வணக்கம் dpk talks. Super singer டென்னோட இறுதி கட்டம் இப்போ நெருங்கிடுச்சு. இறுதிப் போட்டி கூடிய விரைவில் லைவ்ல ஒளிபரப்ப போகிறாங்க. இந்த நிலையில் எல்லோருமே யுவன் சங்கர் ராஜா ஹிட்ஸ் இந்த வாரம் பாட போகிறாங்க. நடிகர் மோகன் அவர்கள் சீஃப் கெஸ்டாக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. இந்த நிலையில் சூப்பர் சிங்கரோட கடைசி நாள் shooting spot இன்னையோட முடிவடைஞ்சிருச்சு. இதை விக்னேஷ் ராஜு, லின்சி எல்லாருமே தங்களோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி கடைசி நாள் சூப்பர் சிங்கர் டென் செட்டில் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. விக்னேஷ் ராஜு, லின்சி மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இந்த செட்டை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாகவும் பதிவிட்டிருக்காங்க. கடைசி நாள் சூப்பர் சிங்கர் செட் இன்னையோட முடிவடைஞ்ச நிலையில் இறுதிப் போட்டியை இன்னும் ஒரு சில வாரங்களில் நாம் லைவாக பிரம்மாண்டமான செட்டில் பார்க்க போகிறோம். யார் சூப்பர் சிங்கர் டென்னோட ஃபைனலை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே போல் யார் உங்களோட ஃபேவரட், யார் வின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.